Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இதுவரை 25,055 டெங்கு நோயாளர்கள் அடையாளம். நாளை ஜெர்மனிக்கு புறப்பட உள்ள ஜனாதிபதி அனுர. சிஐடியில் முன்னிலையாகும் ரணில். இலங்கையிலிருந்து சென்ற கப்பலில் பாரிய தீப்பரவல், நால்வர் மாயம். நாட்டை விட்டு பறக்கப் போகும் பெரிய தலைகள் அம்பலப்படுத்திய கமன்பில. பொகவந்தலாவையில் அறுவருக்கு சிக்கன் குனியா தொற்று. தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம், வீட்டின் முன் சடலமாக மீட்கப்பட்ட 22 வயது இளைஞன். வீடொன்றில் மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்களால் பரபரப்பு. வேனுடன் மோதிய மோட்டார் சைக்கிள், இருவர் படுகாயம். தொடர்பட விரிவான செய்திகள். இந்த வருடத்தின் நேற்றைய தினம் வரை 25,055 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயினால் 13 பேர் உயிரிழந்ததாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான காலநிலையை அடுத்து நுளம்புகளின் பெருக்கமும் அதிகரித்துள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் டெங்கு நோயினால் 25% மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் காய்ச்சல், வாந்தி பேதி ஏற்படும் இடத்து வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் டெங்கு பெருக்கம் உள்ள இடங்களை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு உரிய பாடசாலை அதிபர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயமாக நாளை இரவு ஜெர்மனிக்கு பயணமாகின்றார். ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையில் ஜெர்மனியில் பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுர அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழிற்பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் குறித்து ஆலோசிக்க ஜெர்மனியின் ஜனாதிபதி, முக்கிய அமைச்சர்கள் மற்றும் பிற பிரமுகர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார். இலங்கையின் பொருளாதார மாற்றம், உருவாகி வரும் முதலீட்டு வாய்ப்புகள், நாட்டின் வளர்ச்சி திறன் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் ஜெர்மனியில் உள்ள முக்கிய தொழில்துறைகளுடன் ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை ஏற்பாடு செய்யும் வணிக மன்றத்துக்கு ஜனாதிபதி அனுர தலைமை தாங்கவுள்ளார்.
மேலும் இந்த விஜயத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் பயணத்துறை சார் தொழிற்சங்கங்களை சந்திக்கவுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு குற்றப்புலனாய்வு துறையினரிடம் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 11ஆம் தேதி புதன்கிழமை அவர் சிஐடியில் முன்னிலையாவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல நாட்டுக்கு இறக்குமதி செய்த தரமற்ற மருந்து வகைகள் தொடர்பான விசாரணைக்காக இவ்வாறு ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். குறித்த மருந்து வகைகளை இறக்குமதி செய்வதற்கு சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியதன் பேரில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த கொள்கலன் கப்பல் கேரளாவில் கோழிக்கோடு அருகே நடுக்கடலில் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சிங்கப்பூரைச் சேர்ந்த கப்பலில் ஏற்பட்ட வேளையில் விபத்து நடந்த இடத்துக்கு விரைந்த இந்திய கடற்படை கப்பல்கள் தீயினை அணைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். 12.5 மீட்டர் இழுவை கொண்ட 270 மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல் ஜூன் 7ஆம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட்டு மும்பைக்கு சென்று கொண்டிருந்தது. கப்பலில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 4 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுவித்ததற்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாக வந்தபோதே உதய கம்மன்பில இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்து என்பது அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்பட்டது. குறித்த குற்றச்சாட்டு சரியென்றால் கடந்த கால அரசாங்கத்தை போலவே தற்போதைய அரசாங்கமும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகிறது என்றுதான் அர்த்தம். பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது. கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் பிரபாகரின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்கு இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என மஹிந்த தரப்பிலிருந்தும் அதிகமான அழுத்தங்கள் அரசுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் 323 கொள்கலன் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் பணிபுரியும் 6 ஊழியர்களுக்கு ஒரு வாரத்துக்குள் சிக்கன்குனியா நோய் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பொது இடங்களுக்கு புகை விசிறல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனை பொகவந்தலாவை பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர் ASK Jayasuriya தெரிவித்துள்ளார். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட 6 ஊழியர்களும் பொகவந்தலாவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். வவுனியா கல்மடு கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட பூம்புகார் பகுதியிலிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 22 வயது இளைஞரின் குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இளைஞனை காணவில்லை என வீட்டார் தேடிய போது வீட்டின் முன்பாக உள்ள மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். போலீசார் மற்றும் கிராம சேவையாளருக்கு அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இளைஞரின் மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியாவில் ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 10 கிலோ கஞ்சாவை மீட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது வவுனியா கதிரவேலு பூவரசங்குளம் பகுதியில் உள்ள வீட்டிலிருந்து 10 கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளதுடன் 45 வயதுடைய ஒருவரையும் கைது செய்து ஓமந்தை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய வீதியில் கப்புகேன் தென்ன சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருவரில் ஒருவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.